Hi friends, welcome to Neyveli lifestyle and fun. இன்னைக்கு birthday and wedding anniversary celebrate பண்ணுற எல்லாருக்கும் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே புசு புசுன்னு ரொம்ப சாஃப்டாக டோனட் எப்படி வீட்டிலையே ஈஸியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு பண்ணலாம்னு பார்க்கலாம். முக்கியமாக இது ஒரு எக்லெஸ் ரெசிபி. இந்த ரெசிபிக்கு ஒரே ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் தான். அதை தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம யூஸ்வலாக பண்ணுற பெரிய சைஸ் டோனட் இல்லாமல் குட்டி குட்டியாக சின்னதாக குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி மினி டோனட் பைட்ஸ் எப்படி பண்ணலான்னு இப்போ நம்ம பார்க்கலாம். டோனட் செய்யறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். 2.25 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இந்த கப்பை நான் மெஷர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர். நான் இன்னைக்கு பட்டர் டேபிள் ஸ்பூனில் அளக்காமல் இந்த மாதிரி சின்ன சைஸ் பேக்கெட்ஸ் விற்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறது 2 எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு 3/4 கப் அளவுக்கு காய்ச்சின பால். அடுத்தது அரை கப் அளவுக்கு பொடி பண்ண சுகர், ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. ஃபர்ஸ்ட் எல்லா ட்ரை இன்க்ரீடியன்ஸையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு விஸ்க் யூஸ் பண்ணி இந்த மாதிரி லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அந்த baking powder and baking soda எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். அதுக்கப்புறமா இப்போ நம்ம 3/4 கப் அளவுக்கு பால் எடுத்துருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். பால் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பால் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும், ரொம்ப ஆறுனதாக இருக்கக்கூடாது. இதுதான் நம்மளோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட், cooking வினிகர். இதை யூஸ் பண்ணி நிறைய கிச்சன் டிப்ஸ் இருக்குது, அதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த வினிகரை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். வினிகர் நம்ம கிட்ட இல்லைன்னா லெமன் ஜூஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லா தான் வரும். இப்போ மாவு பிசைஞ்சிக்கணும். தண்ணி தேவைப்பட்டால் ஒரு ஒரு டீஸ்பூனாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு நல்லா அழுத்தி பிசையணும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மைதாவில் இருக்கிற க்ளூட்டனை வந்துட்டு நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ ரொம்ப நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு நெக்ஸ்ட் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பட்டரையும் போட்டு நல்லா அடித்து அடித்து தேய்ச்சி பிசைஞ்சு விடணும். ஸோ கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மாவு தன்னால் சைட்லெல்லாம் ஒட்டாமல் ரொம்ப அழகாக ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கவே வந்துடும். பார்த்தீங்களா, சைட்லலாம் ஒட்டாமல் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ்க்கு அந்த மாவை நல்லா தேய்ச்சி இழுத்து இழுத்து அடித்து பிசைஞ்சு விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு லிட்டு போட்டு கவர் பண்ணி வச்சிடலாம். 1 மணி நேரத்துக்கு அந்த மாவு நல்லா ஊறணும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்த்தோம்னா அந்த மாவு கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக ஃப்ளஃபியாக வந்திருக்கும். இந்த மாதிரி கை வச்சு அழுத்தினோம்னா பார்த்தீங்களா நம்மளோட இம்ப்ரெஷன் எப்படி அதில் பதியுதுன்னு. இதுதான் கரெக்டான பதம்.
மாவு இந்த பதத்தில் இருந்தால் தான் நம்மளோட டோனட் வந்து சாஃப்டாக வரும், இல்லைன்னா ரொம்ப ஹார்டாக ஆகிடும். இதுக்கப்புறமா இன்னும் ஒரு டைம் கொஞ்சம் மாவை பிசைஞ்சிட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சா போதும். இப்போ நம்ம மாவை டோனட் ஷேப்பில் திரட்டிக்கலாம். நம்ம சப்பாத்தி கல்லையே கூட யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மாவு போட்டுட்டு தான் நம்ம மாவை வந்து அது மேலே திரட்ட ஆரம்பிக்கணும், இல்லைன்னா அடியில் ஒட்டிக்கும். ஸோ நல்லா நிறைய மாவு போட்டு போட்டே நம்ம திரட்டலாம். இந்த அளவு திக்னஸ்க்கு திரட்டணும். ரொம்ப மெலிசாவும் திரட்டிடக்கூடாது, அதே சமயம் ரொம்ப குண்டாவும் இருக்கக்கூடாது. குக்கி கட்டர் யூஸ் பண்ணி நம்ம டோனட் ஷேப்க்கு கட் பண்ணலாம். நான் இன்னைக்கு வீட்லேயே இருக்கிற 2 டப்பா வச்சு தான் கட் பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய ரவுண்ட், அதுக்கப்புறமா அதுக்குள்ளார ஒரு சின்ன ரவுண்ட். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக நம்ம டோனட் ஷேப்பில் இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோன்னு. இதை வந்து ரொம்ப ஹார்ஷாக எடுக்காமல் பொறுமையாக எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கணும். நெக்ஸ்ட் ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுட்டு எண்ணெயை காய வைக்கணும். அது ரொம்ப காஞ்சிடக்கூடாது, மீடியம் ஃப்ளேமே யூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம செஞ்சு வச்சிருக்கிற இந்த டோனட் ஷேப் மாவை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி பொரிச்செடுக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்படி திருப்பி திருப்பி விட்டு தான் நம்ம அதை ஆயிலில் ஃப்ரை பண்ணணும். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணாமல் இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன உடனேவே நம்ம ஆயிலிருந்து எடுத்துடலாம். நம்மளோட பிளெயின் டோனட்ஸ் ரெடி. இப்போ அதுக்கு நம்ம மேலே கார்னிஷ் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துடலாம். நான் இப்போ ஒரு சாக்லேட் பார் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சுகர் பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள்ஸ் டெக்கரேட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த சாக்லேட்டை துருவி எடுத்துக்கலாம். நான் இங்கே சாக்லேட் பாரை வந்துட்டு இப்போ துருவி எடுத்துட்டு இருக்கேன். ஸோ உங்ககிட்ட இந்த மாதிரி சாக்லேட் பார் இல்லைன்னா நம்ம நார்மலாக கடையில் விற்கிற பெரிய சாக்லேட்ஸை கூட லைட்டாக துருவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது டபுள் பாயில் மெத்தடில் இப்போ வந்து அந்த சாக்லேட்டை மெல்ட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா தண்ணி காயும் போது நம்ம துருவி எடுத்துருக்கிற சாக்லேட்டை இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் வச்சுட்டு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா ஒரு 2 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த சாக்லேட் வந்து மெல்ட் ஆகிடும் நல்லாவே. அது எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்னா நம்ம இப்போ ஸ்பூனில் எடுத்து விட்டோம்னா இங்கே பார்த்தீங்களா கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரிப் ஆகுது இல்லையா? ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ எல்லா பொருட்களுமே இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஃபைனலாக டோனட்டை எப்படி ப்ரெசென்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ ஒரு டோனட் எடுத்து நம்ம இப்போ சுகர் பவுடரில் நல்லா அழுத்தி கோட் பண்ணணும். ஸோ மேலோட நம்ம வச்சு எடுத்தோம்னா சுகர் கோட் ஆகாது. நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம்னா தான் அந்த சுகர் ஈவனாக நம்ம டோனட் மேலே கோட் ஆகிருக்கும். லைட்டாக அப்படியே அந்த கப்பு ஓரத்துலேயே டேப் பண்ணி விட்டுட்டோம்னா எக்ஸஸ் சுகர்லாம் கீழே விழுந்துரும். பார்த்தீங்களா நம்ம டோனட்டை இப்போ எவ்வளோ அழகாக சுகர் யூஸ் பண்ணி கோட் பண்ணியாச்சுன்னு. நம்ம சுகர் டோனட் ரெடி ஆயாச்சு. ஸோ இதே மாதிரி நம்ம இன்னும் கொஞ்சம் டோனட்ஸையும் ரெடி பண்ணிடலாம்.
நெக்ஸ்ட் இப்போ சாக்லேட் டோனட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டோனட் எடுத்து நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சாக்லேட்டை, ஸோ அதில் இப்போ டிப் பண்ணி எடுக்கணும். நல்லா அழுத்திட்டு எடுத்தோம்னா அழகாக கோட்டாயிருக்கும். இப்போ டோனட் பாருங்கள், எவ்வளோ ஈவனாக அந்த சாக்லேட் மேலே ஒரு கோட்டிங் மாதிரி எவ்வளோ அழகாக ஆயிருக்குன்னு. ஸோ இப்போ அதே மாதிரி ஸ்ப்ரிங்கிள்ஸ்லையும் அந்த டோனட்டை ஒரு டைம் டச் பண்ணி எடுத்தோம்னா ஸ்ப்ரிங்கிள்ஸில் மேலே அழகாக ஒட்டிக்கும். இதில் முக்கியமான விஷயம் நம்ம என்ன நோட் பண்ணணும்னா, நம்ம டோனட்டை ஃப்ரை பண்ணி எடுத்த உடனேவே இந்த மாதிரி சுகர் அப்படி இல்லைன்னா சாக்லேட்டில் கோட் பண்ணிடணும். நம்ம அந்த டோனட்டை ஆற விட்டுட்டு நம்ம கோட் பண்ணோம்னா சுகரும் ஒட்டாது, சாக்லேட் சிரப்பும் ஒட்டாது. நம்ம ஃபஸ்ட் பேட்ச் ரெடி பண்ணி முடிச்சுட்டு second batch of donuts fry பண்ணி எடுக்கிறதுக்குள்ளார நம்மளோட சாக்லேட் சிரப் வந்துட்டு ரொம்ப ட்ரை ஆகிடும். ஸோ அதனால் இன்னொரு டைம் அதே மாதிரி அடுப்பில் வச்சுட்டு லைட்டாக டபுள் பாயில் பண்ணோம்னா அந்த சிரப் ரெடி ஆகிடும் அகெயின். இருங்க, நான் இப்போ பிச்சு காமிக்கிறேன். அங்கே பார்த்தீங்களா அந்த லேயர்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக நம்ம கடையில் வாங்குற மாதிரியே வந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க, நம்மளோட சாக்லேட் டோனட்டும் ரெடி ஆயிடுச்சு. கடையில் வாங்குற மாதிரியே இந்த டோனட்டும் ரொம்ப டேஸ்ட்டாக பார்க்குறதுக்கும் அதே மாதிரியாகவே இருக்கும். நான் சொன்ன அளவுக்கு மாவு போட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு 55லேருந்து ஒரு 60 மினி டோனட் பைட்ஸ் கிடைக்கும். என்னோட பொண்ணு பெரிய பெரிய டோனட்ஸாக இல்லாமல் வித்தியாசமாக ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொன்னதுனால அதையே நாங்கள் மினி வெர்ஷனாக இப்படி மினி டோனட் பைட்ஸாக பண்ணிட்டோம். இது என் பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. நீங்களும் வீட்டில் பண்ணி அசத்துங்க. உங்களுக்கு இந்த மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணுன்னா எங்கள் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. டாடா.